பெங்களூரு பயங்கரம்கோவை டாக்டர்களுக்கு தொடர்பா? NIA அதிரடி சோதனை. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக கோவையில் டாக்டர்கள் நஜீம், ஜாஃபர் இக்பால் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்திய விவகாரம் பரபரப்பான செய்தியாகி உள்ளது. பெங்களூருவில் உள்ள RameshwaramCafe ஓட்டலில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி குண்டு வெடித்தது. இதில் 10 பேர் காயமடைந்தனர். இதுகுறித்து பெங்களூரு போலீசார் 8 தனிப்படைகளை அமைத்து விசாரணையை தொடங்கினர். இதில் சந்தேகிக்கப்படும் குற்றவாளி வாடிக்கையாளர் போல ஹோட்டலுக்குள் நுழைந்தது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. இந்த வழக்கில் தொடர்புடையதாக கருதப்படும் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த 2 பேர் குண்டுவெடிப்புக்கு முன்னர் கடந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள தங்கும் விடுதி ஒன்றில் தங்கியிருந்ததாக தகவல் வெளியானது. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய 2 பேரும் சில நாட்கள் சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் உள்ள விடுதியில் தங்கியிருந்ததாக தகவல் கிடைத்ததை அடுத்து NIA முழு மூச்சில் விசாரணையில் ஈடுபட்டது. மேலும் குண்டுவெடிப்புக்கு பிறகு குற்றவாளிகள் இருவர் கர்நாடகத்திலிருந்து கேரளம் சென்று அங்கிருந்து தமிழகம் வந்தது, அதன் பிறகு தமிழகத்திலிருந்து ஆந்திரா சென்றிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்பட்டது. இந்நிலையில் தலைமறைவாக இருந்த அந்த குற்றவாளிகளை கொல்கத்தாவில் வைத்து தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்தது. கைது செய்யப்பட்ட முசாபிர் ஹுசைன் தான் ஹோட்டலில் குண்டு வைத்ததாகவும் அப்துல் மதீன் என்பவன் தான் குண்டு வைப்பதற்கு மூளையாக செயல்பட்டுள்ளான் என்றும் சொல்லப்பட்டது. மேலும் இவர்கள் 2020ஆம் ஆண்டு பயங்கரவாத வழக்கில் தேடப்பட்டு வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு நிறுவன அதிகாரிகள் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். அவர்கள் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளை கைது செய்த பின்னர் 10 நாட்கள் அவர்களை காவலில் எடுத்து விசாரணை செய்தனர். இந்த நிலையில் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக கோவையில் 2 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பெரிய சுப்பண்ண கவுண்டர் தெருவைச் சேர்ந்த டாக்டர் நஹீம் மற்றும் சாய்பாபா காலனியில் உள்ள நாராயணகுரு சாலையைச் சேர்ந்த டாக்டர் ஜாஃபர் இக்பால் ஆகியோரின் வீடுகளில் NIA சோதனை நடத்தி வருகின்றனர். குண்டுவெடிப்பு சம்பவத்தில் துப்பு கிடைக்குமா என NIA அதிகாரிகள் களத்தில் இறங்கியுள்ளனர். குண்டுவெடிப்பு வழக்கில் 2 டாக்டர்களின் வீட்டில் NIA சோதனையில் ஈடுபட்டிருப்பது பெரும் பேசுபொருளாகி உள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.